Hi guys, welcome to our channel. நான் உங்க அம்மு. இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தாலி பெருக்குக்கு ரெடி ஆக போறேன். இந்த vlogலயே வந்துட்டு தாலி பெருக்கு எப்படி நடக்குது, என்னென்ன பண்றோம் அப்படின்னு ஃபுல்லாவே எல்லாமே கவர் ஆயிரும். அம்மா நைனெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போதான் கொஞ்சத்துக்கு முன்னாடி கிளம்புனேன். மேக்கப் பண்றதுக்கே அக்காவெல்லாம் வந்துட்டாங்க. பட் வந்துட்டு நான் இப்போதான் குளிச்சுட்டு வந்தேன்னா, குளிச்சுட்டு வந்து இனிமேல் தான் கிளம்பணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஆளுங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்பயே மணி 9 ஆயிடுச்சு. 10:30 12ன்னு நினைக்கிறேன். 12 மணிக்குள்ள பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்துட்டு அந்த vlog எல்லாமே நீங்கள் இதுலயே பார்ப்பீங்க. இப்போ சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போ. நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன்னு கிளம்புறப்பதான் நம்மளோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமா இருக்கும். நேத்தெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஐயோ செம்மையா இருக்கே அப்படின்னு தோணுச்சு. தூக்கி எந்திரிச்சு வந்தப்பயே நல்லா இருந்துச்சு என்னோட முகம். அண்ணி வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா க்ளோவா அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்களேன் எப்படி இருக்குது, கருவளையெல்லாம் அதிகமா. ஸோ நான் இப்போ வந்துட்டு ஐஸ் கியூப் லைட்டா வச்சாக்கா அந்த பிரைட்னஸ் வருது. நான் டெய்லியும் காலையில நைட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஸோ வந்துட்டு ஐயோ என்னமோ பஞ்சாயத்து ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் போய் என்னன்னு பாக்குறேன். என்னோட ஃபேஸ் இப்படி இருக்கு, இந்த ஃபேஸ்க்கு எப்படி அவங்க மேக்கப் போட போறாங்கன்னு தெரியல. நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க.
அப்படி
கட் பண்ணிடுவாங்க.
அவன் போட மாட்டேங்கிறாமா. போட மாட்டேங்கிறாமா.
அப்படியே வந்துட்டே இருக்கணுமா? தம்பி நடிப்புக்கு ஒரு அளவு இருக்குப்பா. தம்பி தம்பி நடிக்காதீங்க.
சரி,
டேப் எடுத்து ஒளிய வச்சிருவோம் நடிச்சா.
அழுவக்கூடாதுன்னு சொல்லுங்க.
அவ்வளோதான், இப்படி படுத்துக்கிட்டு இருந்தா.
சரி, அழுவக்கூடாது, அழுவக்கூடாது. அழுகாத, அழுகாத, அப்புறம் முகம் அழகு அசிங்கமா இருக்கும்.
நல்லா இருக்குக்கா, போ. நீ இருக்கேன்னு சொன்னா கூட பார்த்துட்டு போயிருப்பாங்க. நான் லேட்டாக தானே வருவேன். பிள்ளை என்ன பிள்ளை இருக்க கூடாதுன்னு சொன்னீங்க. சரி, நான் அதான் நினைச்சேன்.
இருக்கா?
இல்லை, போதும்,
வெளில முடிக்கு மேல எடுத்துக்கலாம்.
ஆ, போதும்.
கீழே தள்ளி விடு தடையை.
எடுத்துருக்கேன்.
உட்காந்துக்க நீ தம்பி. இங்க உட்காரு.
எடுத்து வைக்கிறேன், நவுத்தி வைக்கிறேன்.
அந்த
கூட எரிஞ்சிட்டு இருக்குமா?
இல்ல பாத்தா, அது தானா இதாயிடுச்சு.
இதுனா நாலு தேங்காய் இருக்கு.
சாமிக்கு ஒன்று உடச்சாச்சுல்ல.
ஆமா ஆமா.
அதுல கீழே
கேக்குதா? தெளிவா கேக்குதா? அவங்க இருக்காங்கல்ல மேல ஒண்ணுன்னு காட்டுதா?
65 பேர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் 122 பேர் இருந்தாங்க.
யார் நகை இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம்.
கேளுங்க.
கேக்குதா பாப்பா? வாய்ஸ் கேக்குதா உங்களுக்கு?
அதை அவுத்துடு. கயிறுங்க.
அதனால கட்டுற வேலை பின்னுற வேலை எல்லாம் அம்முக்கு.
அம்மா, அது
ஆ, பரட்டிட்டு அதுதான் உஷாரா போட்டு.
நம்ம ஸ்மோக் கொளுத்துனா கூட
இந்த பக்கம் தானே வரணும் அந்த உருண்டை, அதுக்கு தான்.
சொல்லிட்டு போடுறான். என்ன?
அந்த காய்ச்சல் இருக்கு.
புடவைய போடாம.
போடுங்களேன்.
எனக்கு தெரியல.
அவங்க லாயக்கு இல்ல. இவங்க தான், அவங்க அம்மா தான் போடுவாங்க. இது தேவி கூட போடுவா.
எங்க அம்மா நல்லா எங்க தேவி பேரன் போடுவானே.
ஆ, அதுவும் போடுவாங்க. இது இல்ல, இங்க இருக்குல்ல.
கையமோ.
கை கிட்ட வா.
ஆ, அவன் பாக்குறான் பாரு.
வரட்டும், ஏறணும். உட்காரு, அதுல உட்காரு, அதுல உட்காரு. ஆ, இங்க வந்து ஆட்டிட்டு இருக்கு.
அப்படியே வைக்க வைக்க அவங்களுக்கு அப்படியே அப்படியே
போங்க, வரிசையா போங்க. நான் எந்திரிக்க லேட் ஆகும். எல்லாரும் போய் என்னம்மா? அதான் இழுத்து வேணாமா? ஆ, ஒரு கல்லு பூந்தி ரெண்டு வாயில போடுவாங்க.
மாமா, ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து கொடுங்க.
அத்தை.
எல்லாரும் அப்படியே சந்தனத்தோடய வச்சிருவாங்க.
அத்தை.
ஆ, ஆ.
ஆமா, அது நெசந்தான். சந்தனத்தை தொட்டு அதுலயே அள்ளி வாயில வச்சிருவாங்க.
பாப்பா.
ஒரு அவளுக்கு வச்சு கொடு, நாத்தனாருக்கு.
அடி, ஏந்திரிங்க நீ.
அக்கா,
நீ வச்சுட்டாங்க.
இப்படியே வாயில
அப்புறமா கூட வந்தது.
ஆ, அங்க வச்சுட்டு அப்படியே வைக்க வைக்க வாங்கிக்க.
இல்ல இல்ல.
இல்ல இல்ல, போதும் போதும் போதும்பா.
தண்ணி குடிக்கல.
ஆ, சரி.
அம்மாவா?
அம்மா வைங்க.
வேணி, நீ வச்சியாடி?
சாப்பிட வந்துருங்க அத்தை.
ஆமாப்பா.
எல்லாத்தையும் சாப்பிட்டு, அதெல்லாம் சாப்பிட்டு போலாம், இருங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
இல்ல, நீ.
வச்சுட்டு வச்சிடலாம். ஆமா, அது வந்து அங்கே தேவி வரும்.
அம்மா வாங்க. நான் வச்சிருக்கேன்.
நைட்டுக்கு சாப்பிடுங்க.
யார் இல்லையா வீட்டுல தண்ணி குடிக்க?
தேவிக்கு சாப்பிட்டு வந்து நைட்டுக்கு தண்ணி வரல,
இல்ல,
நீ வச்சுட்டியாடா? ஐயே
ஐயா, தண்ணியே வேணும், தேவையே இல்லை. பைப்
தெரியலையே. ஆமா, மணி 6 மணி. தண்ணியே டயத்துக்கு தான் வருமாங்க. ஆயிரா
டேங்க்ல கொண்டாந்து கொடுக்குறாங்க.
தேங்காய் கொண்டு கொடுக்காங்களாம். இல்லையா?
நல்லது வாசல் அடிக்கணும்.
வேணும்னா ஃப்ரீயா 10 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஏன்னா நம்ம எனக்கு எங்க வீட்டு வாசலே நிப்பாட்டுவாங்க. நான் நிப்பாட்டுவாங்க.
தேங்காய் வச்சிருவாங்க.
இதோ இருக்கான்.
மோட்டரு இப்ப
வா, வா, வா.
நீ வச்சு
தண்ணி வச்சு அலைய
நான் வச்சுட்டு இல்ல, தண்ணி இல்ல இல்ல, தண்ணி வந்து போடுறாங்க. வேற ஒண்ணும் இல்ல.
தண்ணி வருதா?
தண்ணி வாசல் டேங்க் நிக்குது. அது ஒரு முடிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்காக
எல்லாம் வச்சுட்டீங்களாப்பா?
யோகி, அவ நம்பர் சொன்னா போன் அடிங்க யோகி.
ஃப்ரீயா
97.
அதுல வைப்பானா?
எங்கப்பா அது?
ஆமா, நீ அவனுக்கு முறை பொண்ணு
இருப்பா இருப்பா.
மாமா தான்.
ஆ இருப்பா, பார்த்து பொறுமையாக இருப்பா. முடியல மாட்டிக்கிட்டா. ஆ பொறுமை பொறுமை.
அதை எடுக்க சொன்னாங்க.
ஆ ஓகே.
யாரு?
ம் என்னப்பா மாலை?
போட்டு வந்துட்டோம்.
ஆமாம்,
நைனா வந்துட்டோம்.
இந்த லைட்டை போட்டுங்க.
இப்ப எடுத்துக்கிற வேண்டியது அப்புறம் நடுவுல வச்சு அக்கா தங்கச்சி நடுவுல வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா
செல்ல இங்கே பாரு, என் செல்ல பாரு.
நேத்து ஒரு போடு ஒரு வீடியோ எடுத்துச்சு, கையை விரிச்சு படுக்க முடியுங்க, அடிச்சு.
கிடையாது.
பாப்பா அதேதான், அதுக்கு வேண்டியதை சமைச்சு வச்சிடணும். நம்ம இந்த இன்னைக்கு சொல்லியிருக்கு, பள்ளிப்பாளையம் சிக்கன் வேணுமா, அதான் குழம்பு சோறு தாளிச்சா எல்லாம் வச்சுட்டு.
பேச்சு இருக்கா?
இந்தா இவங்க ஸ்கூல் இல்லையா? தம்பி ஸ்கூல் படிக்கிறான். அதான் நீ தான் வெளியே போகணும். இப்ப நான் போனா நான் ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு நான் போகணும். நீ போனா தனியா போகலாம்.
சாப்பாடு வந்துருச்சு. நீங்க போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்தீங்களா? பெரிய மனுஷன் போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்தான்.
சாதம் மட்டும்தான் செய்யணும்.
எங்க போய் சாப்பாடு? அங்க போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்தீங்களா? ஆ.
பேர்ல எழுதாதடா, எவனும் பிரச்சனை பண்ணுவான்.
எல்லாம் எதுவும் வந்துருச்சுன்னா அது வேற
நீ
நல்லா ஸ்வீட் சாப்பிடு,
வருதப்பா.
வந்து என் மரும பேர்ல எழுதுடா,
இதுவும் கனியா
நல்லா ஸ்வீட்
எல்லாம்
அவ்வளவுதான் கத்திரும்.
சாப்பிடு.
பண்றான்னுச்சு. உன் வேலையை பத்தி வாயை உடச்சிருவேன். இது.
இன்ஜினியர் இருக்கார் மருமகன். மதுரைக்கு பக்கத்தில் விளாத்தி சொல்லி அவங்க.
ஆ தச்சோ, நான் சாப்பிட்றப்ப ஊட்டி விட்டுக்கிறேன்.
நீ சாப்பிடையில ஊட்டி விடுமா?
அதான் நான் சாப்பிட்றேன்.
கவுச்சி கிடையாது இனிமேட்டு, அவ்வளோதான் உங்களுக்கு.
மீன்காரங்க செய்வாங்க.
இனிமேட்டு நம்ம வீட்லேயே கவுச்சி கிடையாது. இதோட அப்படியே விரதம் தான்.
இருக்கு போட்டு முடிச்சுட்டு நல்லபடியாக அம்மா நைனா சித்தி அம்மாலாம் கிளம்பிட்டாங்க. சரி, வீட்டுக்குள்ளே தான் இருக்கும், வண்டியில் இல்லை. நான் இப்போ தான் ஒரு பெண்மையாக உணர்கிறேன். நைட்டியை போட்டதுக்கப்புறம் ஃப்ரீயாக நைட்டி போட்டோன்னே எவ்வளோ ஒரு சுகமாக இருக்குது. பாய் பாய்.